உயிரெழுத்துக்களில் உயிர் குறில், உயிர் நெடில் எழுத்துக்கள்னா என்ன? எத்தனை குறில் எழுத்து இருக்குது, எத்தனை நெடில் எழுத்து இருக்குது? வாங்க இப்போ தெரிஞ்சுக்கலாம். உயிரெழுத்துக்கள் என்னென்ன? அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இந்த 12 எழுத்துக்களை தான் உயிரெழுத்துக்கள்னு சொல்கிறோம். இதில் உயிர்க்குறில், உயிர் நெடில்னு இரண்டு விதமான எழுத்துக்கள் உண்டு. முதல்ல உயிர்க்குறில்னா என்னன்னு இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம எழுத்துக்களை சொல்லும்போது குறுகி ஒலிக்கிற எழுத்துக்கள், அதாவது குறுகிய ஓசையுடைய எழுத்துக்களை உயிர்க்குறில் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். இதில் 5 எழுத்துக்கள் இருக்குது. அந்த எழுத்துக்கள் என்னென்னு இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். அ, இ, உ, ஏ, ஓ. இந்த 5 எழுத்துக்களும் உயிர்க்குறில் எழுத்துக்கள்னு அழைக்கப்படுது. இப்போ உயிர் நெடில்னா என்னன்னு பார்க்கலாம். உயிர் எழுத்துக்களில் நல்லா நீட்டி ஒலிக்கக்கூடிய, அதாவது நீண்ட ஓசையுடைய எழுத்துக்கள் உயிர் நெடில் எழுத்துக்கள்னு அழைக்கப்படுது. இதில் மொத்தம் 7 எழுத்துக்கள் இருக்கு. என்னென்ன எழுத்துக்கள்னு தெரியுமா? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த 7 எழுத்துக்களும் உயிர் நெடில் எழுத்துக்கள். இப்போ உயிர் குறில்னா என்ன, உயிர் நெடில்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். உடனே நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுக்கு தெரிஞ்ச இந்த விஷயத்த மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணணும். ஸோ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்த இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிவிட்டு வீடியோவுக்கு ஒரு லைக்கு போட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? அப்போ உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.